துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். நீடிய ஆயுளால் எங்களுக்கு நிறைவளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் மீட்பை எங்களுக்கு வெளிப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களது நன்றி உரைகளுக்கு உரிய ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் புகழ்ந்து பாடுதலுக்குரிய பெயரை உடைய உன்னதரே, உம்மை ஆராதிக்கிறோம். காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையையும் பாடத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது வலிமை மிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடத்தக்கவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மேன்மையான செயல்களுக்குரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆழமான எண்ணங்களை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, என்றும் உயர்ந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தீமை செய்வோர் அனைவரையும் சிதறுண்டு போகச் செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். காட்டெருமைக்கு நிகரான வலிமையை எனக்கு அளித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். புது எண்ணெயை என்மேல் பொழிந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார காணச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமேன்.